இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் சட்டவிரோதமாக குடியேற முயற்சித்த 30 பேர் அதிரடி கைது. போர் முடிந்து 10 ஆண்டுகள் ஆகியும் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இவ்வாறு செல்லும் பலர் இலங்கையில் கைது செய்யப்படுவது மட்டுமன்றி இலங்கை கடல் எல்லையை தாண்டி வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக சென்றடைந்த பலரும் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சட்டவிரோதமான முறையில் அகதிகளாக வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சித்த 30 இலங்கையர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். 7/3/2019 தென்பகுதி கடற்பரப்பில் இன்று அதிகாலை கடற்படையினரால் இந்த இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். தென்பகுதி கடற்பரப்பின் 80வது கடல் மைல் தொலைவில் பயணித்து படகொன்று சோதனைக்கு உட்படுத்திய வேளை இந்த சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட அனைவரும் ஆண்கள் என கடற்படை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் காலி துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு கடற்படை நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. கடற்படைக்கு சொந்தமான அதிவிரைவு படகுகளின் மூலம் தென் கடற்பரப்பில் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையின் போது இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பின்னணியில் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாது என கடற்படை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்வோர் ஆள்கடத்தலுடன் தொடர்புடையவர்களின் சிக்குண்டு தமது வாழ்க்கையும் பணத்தையும் இழப்பதாக கடற்படை அதிகாரி குறிப்பிடுகின்றார். இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட அனைத்து தேடுதல் நடவடிக்கையின் ஊடாகவும் சட்டவிரோத குடியேறிகள் பலர் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவும் குறிப்பிடுகின்றது. இதேவேளை கடந்த ஜனவரி மாதம் பிரான்சுக்கு சொந்தமான ரியூனியன் தீவைச் சென்றடைந்த 64 இலங்கையர்கள் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டு பிரான்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகளினால் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடு கடத்தப்பட்ட 64 பேரும் கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கடந்த 14ஆம் தேதி இலங்கை குடிவரவு குடியேற்ற அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்று நாங்கள் பார்த்த விடயம். இலங்கையில் இருந்து வெளிநாடுகளில் சட்டவிரோதமாக குடியேற முயற்சித்த 30 பேர் அதிரடி கைது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.